நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திமிங்கல எச்சம் கடத்தியவர் மானாமதுரையில் கைது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகராட்சி புதிய பேருந்து நிலையத்தில் ராமநாதபுரத்தில் இருந்து கடத்தி வரப்பட்ட திமிங்கல எச்சத்தை சிவகங்கை மாவட்ட வன அலுவலர் திருமதி சே. பிரபா அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மானாமதுரை பேருந்து நிலையத்தில் இரவு சுமார் எட்டு புள்ளி ஒன்று ஐந்து மணியளவில் நின்று கொண்டிருந்த ராஜாராம் என்பவரை சிவகங்கை வனச்சரக அலுவலர் தலைமையிலான வனத்துறையினர் சந்தேகத்தின் பேரில் சோதனையிட்ட போது மேற்கூறிய நபரிடமிருந்து வன உயிரின பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் அட்டவணை வகைப்படுத்தப்பட்டுள்ள உயிரினமான திமிங்கலத்தின் ஆம்பர்கிரீஸ் எனப்படும் திமிங்கல எச்சம் ஈரப்பதத்துடன் கூடிய நிலையில் கைப்பற்றப்பட்டு வன உயிரின குற்ற வழக்கு எண் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதிவு செய்து மானாமதுரை குற்றவியல் நீதிமன்ற நடுவர் முன்பு மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆஜர்படுத்தி ராஜாராம் என்பவரை பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வரையில் நீதிமன்ற காவலில் வைக்க ஆணை பெற்று சிவகங்கை கிளை சிறையில் அடைக்கப்பட்டது. மேலும் எதிரியின் நீதிமன்ற காவல் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முடிவடைந்த நிலையில் சிறை காவலில் இருந்த எதிரியை மீண்டும் குற்றவியல் நீதிமன்ற நடுவர் மானாமதுரை அவர்களின் முன்பு ஆஜர்படுத்தி இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருப்பு காவலில் வைக்க ஆணை பெற்று மீண்டும் சிவகங்கை கிளை சிறையில் மீண்டும் அடைத்து வைக்கப்பட்டுள்ளார்.